பக்தியை வளர்க்க வேண்டுமென்றால் ஒரு சிறப்பான ஒரு சிறப்பான விடயத்தை அவர்கள் கையாள்கிறார்கள். ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கு ஒரு சிறந்த வழி எது என்றால் அது அன்னதானம் வழங்குவது. நான் வரும் வழியில் வீரசாமி சுவாமி வீரசாமி சுவாமி என்ற ஒரு சிறிய கோயில் பார்த்தேன். அவர்கள் அங்கே பூஜை எல்லாம் செய்து அன்னதானம் கொடுத்தார்கள். என்னையும் அழைத்து சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். நான் மறுத்துவிட்டு வெளியே வந்துவிட்டேன். இது எதற்காக சொல்கிறேன் என்றால், மக்களில் ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு வீட்டு வாசலிலோ எங்கோ ஒரு இடத்திலே நீங்கள் ஒரு சிலையை வைத்துவிட்டு போ போனால் போதும். எந்த சிலை வேண்டுமானாலும் இருக்கலாம். அது தெரிந்ததாகவும் இருக்கலாம், தெரியாததாகவும் இருக்கலாம். அப்படி ஒரு சிலையை வைத்து அதற்கு தீப ஆராதனை செய்து விளக்கு வைத்து வெளிச்சத்தை போட்டு பலர் அந்த வழியாக போகும் பொழுது பார்க்கும்படியாக செய்துவிட்டால் அங்கே நின்று பார்ப்பார்கள். நான் கூட நின்று பார்த்தேன் அல்லவா, அதுபோல அவர்கள் அங்கே நின்று பார்ப்பார்கள். பிறகு தகவலை தேடுவார்கள். அப்புறம் அவர்கள் சொல்வது, இந்த சாமி வந்து ரொம்ப ரொம்ப சக்தி உள்ள சாமி, இதில் வந்து வழிபட்டவங்கெல்லாம் இப்படி முன்னேறிட்டாங்க, வேலை கிடச்சி போச்சு, நோயெல்லாம் தீர்ந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை பரப்புவாங்க. உங்கள் காதில் சொல்லி பரப்புவாங்க. அப்புறம் அவங்க ரெகுலராக வர ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படித்தான் அவங்க கூட்டத்தை சேர்க்குறாங்க. ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ அல்லது ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ அவர்கள் இது போல் ஒரு விழா நடத்துவார்கள். எல்லாம் அன்னதானம் தான். யாருமே வந்து சொந்தமாக பணத்தை போவதில்லை. டொனேஷன் என்று சொல்கிறோமே, அது போல பணத்தை வாங்கி கொண்டு வசூலித்து அவர்கள் செய்வார்கள். இப்படித்தான் இவர்கள் ஆன்மீகத்தை உலகெங்கிலுமே வளர்க்கிறார்கள். ஏனென்றால் மக்களுக்கு மக்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதிகமான நம்பிக்கை, கடவுள் மீது நம்பிக்கை, எந்த மதமாக இருந்தாலும் அதன் மீது நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாதவர்களும் நாட்டில் பலர் இருக்கிறார்கள், எதிராகவும் இருக்கிறார்கள். இதெல்லாம் நாட்டில் அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுதான் இந்த பதிவின் நோக்கம்.